அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் அமுலுக்கு வரக்கூடிய 9 புதிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு புதிய சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் பல்வேறு விதிகள் மாற்றப்பட உள்ளதாக தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி புத்தாண்டு தொடங்கப்பட உள்ளதாக அன்றைய நாட்கள், அதாவது ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு முதல் நாடு முழுவதும் அமலுக்கு வரக்கூடிய 9 முக்கிய விதிமுறைகள் மாற்றம் பற்றி தற்போது பார்க்கலாம். முக்கியமாக பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு வைத்திருப்போர் அனைத்து நபர்களுக்கும் கட்டாயம் இணைக்காவிட்டால் பேன் கார்டு செயலிழந்து விடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டை கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அப்படி இணைக்கப்படாவிட்டால் பேன் கார்டுகள் மீண்டும் மறுபடியும் பயன்படுத்த முடியாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். டிஜிட்டல் மோசடிகளை தடுக்க UPI மற்றும் சிம் கார்டுகள் சரிபார்ப்பு விதிகள் கடுமையாக்கப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். 1ஆம் தேதி முதல் மிகவும் கடுமையாக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். SBI மற்றும் HDFC போன்ற வங்கிகள் வட்டி விகிதங்களை மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். கடனுக்கான மாத தவணைகளில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். சில வாகன நிறுவனங்கள் விலையேற்றத்தை அறிவிக்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். அதாவது இரு சக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களுக்கு இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல அதற்கான விலை மாற்றம் ஏற்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மத்திய அரசு ஊழியர்களுக்கு 8வது ஊதிய குழுவின் பலன்கள் இந்த தேதியிலிருந்து கணக்கிடப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். சமையல் எரிவாயு மற்றும் CNG விலையில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். விவசாயிகளுக்கு தனித்துவமான அடையாள அட்டை கட்டாயமாக்கப்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். பயிர் காப்பீட்டில் புதிய சலுகைகள் வழங்கப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மேலும் புதிய வருமான வரி சட்டத்தின் கீழ் வரி நடைமுறைகளை எளிதாக்கும் அறிவிப்புகள் வெளியாகலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த மாற்றம் அனைத்தும் ஒவ்வொரு மாற்றமும் சாமானிய மக்களின் அன்றாட வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பல்வேறு புதிய மாற்றங்கள் மீண்டும் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தற்போது வரை இந்த 9 புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.